Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னை பற்றின ஒரு சின்ன Intro. என்னோடய பேர் வந்து திவ்யா. எனக்கு வந்து அப்பா இல்லை. எனக்கு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடியே என் அப்பா டெத் ஆகிட்டாங்க. என் அப்பா டெத் ஆனதுக்கு பின்னே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அம்மாவும் தங்கச்சி மட்டும்தான். என் அப்பா வந்து பார்த்திங்கன்னா எந்த கெட்ட பழக்கம், ஐ மீன் கெட்ட பழக்கம் மீன்ஸ் என்னதுன்னா இந்த ஸ்மோக் பண்ணுறது, ட்ரிங்க் பண்ணுறது, இந்த மாதிரி பாக்கெல்லாம் போடுவாங்க பார்த்திங்களா, அதெல்லாம் என் அப்பாவுக்கு கிடையாது. அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பாவோட எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க. எந்த பொண்ணுக்கு தான் அப்பாவை பிடிக்காது இல்லையா? இப்போ எனக்கு என் அப்பானா உயிர். பட் வந்து எனக்கு எங்கள் அம்மாவும் உயிர் தான். பட் என் அப்பா வந்து நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. என் அம்மாவும் ஃப்ரெண்ட்லி தான். பட் அப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. இறந்ததுக்கு பின்னே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா இறந்த டைமில் வந்து என்கிட்ட ஃபோன் கிடையாது. அதுக்கு முன்னாடியே ஒரு ஒரு ஃபைவ் தௌசண்டில் ஒரு ஒரு ஃபோன் வச்சுருந்தேன். நான் காலேஜ் படிக்கும்போது என்கிட்ட ஃபோனே கிடையாது. காலேஜ் முடித்ததுக்கு பின்னே தான் எனக்கு எங்கள் அப்பா ஃபோன் வாங்கி கொடுத்தாங்க. அது வாங்கி கொடுத்ததுக்கு பின்னையும் அந்த ஃபோன் வந்து கொஞ்ச நாளே வந்துட்டு ரிப்பேர் ஆயிடுச்சு. அது சைனா ஃபோன் தான். கூல்பேட் அப்படிங்கிற கம்பெனியில் கம்பெனி ஃபோனை யூஸ், அது கம்பெனி ஃபோனில் சை சைனா ஃபோன் தான், பிராண்டு கூல்பேட் அப்படிங்கிறது இதுலேருந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு பின்னே என் அப்பா டெத் ஆகிறதுக்கு ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனும் ரிப்பேர் ஆயிடுச்சு. அதுக்கு பின்னே ஃபோன் யூஸ் பண்ணாமல் தான் இருந்தேன். அப்படி யூஸ் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா நமக்கு எனக்கு வந்து பெருசாக வந்து நிறைய கான்டாக்ட் இருக்கும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. என்னோடய காலேஜில் படிக்கிற பொண்ணுங்க நம்பரே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்கும். பாய்ஸ் அப்படிங்கிறதும் பாய்ஸ் நம்பர் மற்றவங்க மாதிரி அதிகமாக அப்படிலாம் இருக்க மாட்டேன். மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மூணு அப்படி நம்பர் தான் இருக்கும், அவ்வளோதான். அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபோன் இல்லை. அதுக்கு பின்னே என் அப்பா டெத் ஆனதுக்கு பின்னே நான் வேலைக்கும் போகலை. அதுக்கு முன்னாடியும் வேலைக்கு போகல, அப்பா டெத் ஆனதுக்கு பின்னையும் வேலைக்கு போகல தான் இருந்தேன். அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கோவிட் டைம். கோவிட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா லாக்டவுன் போட்டிருந்தாங்க. ஸோ வந்துட்டு யாருக்குமே ஒர்க் இருக்காது. அந்த டைமில் வந்து ஃபோன் வந்து என் ஃப்ரெண்டு வந்துட்டு எங்கள் அப்பா இறந்துட்டாங்க இல்லையா, ஸோ வந்து ரொம்பவே நான் வந்து டிப்ரெஷனில் இருந்தேன். அந்த டைமில் வந்து சரி ஃபோன் வாங்கி கொடுத்தா அதில் வீடியோஸ் பார்த்தானாச்சும் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டு வந்து எனக்கு ஃபோன் வாங்கி கொடுத்தாங்க. அந்த ஃபோன் தான் இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த ஃபோனில் ரியல்மி சிக்ஸ் ப்ரோ அப்படிங்கிற ஃபோன். இந்த ஃபோன் வந்து வந்த ஸ்டார்டிங்கில் எனக்கு என் ஃப்ரெண்டு எடுத்து கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ மூலிமா ரொம்ப thanks பண்ணணும். எனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அவங்க, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அப்போ எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோன் என்கிட்ட இருந்துச்சு. ஆனால் இந்த ஃபோனை வச்சு நான் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தி திங்க் பண்ணேன். இதை வச்சுட்டு நம்ம வந்து ஃபோன் பேசுகிறதோ மெசேஜ் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் இந்த ஃபோன் நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம எப்படி வந்து என்ன வேலை பண்ணலாம், ஐ மீன் ஒர்க் பண்ணலாம். இந்த ஃபோனை எப்போ இப்போதைக்கு என்னால் வெளியே போக முடியாது. என்னோடய அம்மாவும் கஷ்டம், என் தங்கச்சியும் கஷ்டம். அப்படி இருக்கும்போது என் தங்கச்சி படிச்சுட்டு இருந்தா. அப்படி இருக்கும்போது நான் நினச்சி இந்த ஃபோனை வச்சு நம்ம ஏதாச்சும் ஒரு ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணோன்னா ஃபேஸை காமிச்சு நம்ம வீடியோ போ இப்போ நான் வீடியோ போ போட்டுட்ருக்கேன் பார்த்தீங்களா, விலாக் இந்த மாதிரிக்கெலாம் இந்த மாதிரிலாம் போகணுன்னா நமக்கு ஏதாச்சும் ஒரு சப்போர்ட் வேணும். ஏன்னா நம்மளோட மனசு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு குழந்தைத்தனமான மனசுன்னு சொல்லுவோம். ஏன்னு கேட்டிங்கன்னா சின்னதாக யாராச்சும் ஒரு பேட் கமெண்ட் பண்ணால் கூட வந்துட்டு உடனே அழுகிறது.
மனசு ரொம்ப உடஞ்சி போய் அழுகிறது, அந்த மாதிரி ஒரு கேரக்டரான நான் ஆள்னா.
அதனால வந்துட்டு எனக்கு வந்து சப்போர்ட் எதுவும் இல்லை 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 பார்த்தீங்களா. அதனால வந்துட்டு நான் வந்து ஃபேஸை காமிச்சு பண்ண வேணாம், நம்ம வேறு மாதிரி ஏதாச்சும் ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்படி திங்க் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து இந்த ஃபோன் ஸ்டாண்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ட்ரைபேடு, ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு அந்த ட்ரைபேடு, அதுக்கு பின்ன மைக்கு, லேப்டாப், அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிங் லைட், இந்த மாதிரிலாம் வந்துட்டு வேணும். பட் என்கிட்ட அது எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட இருந்தது வந்து ஒரே ஒரு ஃபோன் மட்டும்தான் என்கிட்ட இருந்துச்சு. அப்போ வந்து நான் திங்க் பண்ணேன், சரி நம்ம இருக்கிறத வச்சுட்டு நம்ம வந்து எப்படி டெவலப் பண்ணணும், இதில் வந்து எப்படி சம்பாதிக்கணும்னு பார்க்கணும், நமக்கு சேஃபாகவும் இருக்கணும், அதே டைம் வந்துட்டு மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் மற்றவங்க பிடிச்ச மாதிரியும் வீடியோ போடணும், என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நான் திங்க் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்படி பண்ணும்போது எனக்கு ஒரு ஐடியா வந்தது தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ஸ்பிரிச்சுவல் மோட்டிவேஷன் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கணக்கம்பட்டி, என்னோடய அப்பா ச சத்குரு அப்பா அந்த கோயில் பற்றி அவங்க அந்த சும்மா அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச் பற்றி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே ஃபஸ்ட்டு அந்த டை அந்த இடத்துக்கு போன பின்ன அவரை பற்றி, கடவுளை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் வீடியோவில் சொன்னேன். அதுக்கு பின்ன தொடர்ந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் போட ஆரம்பித்தேன். போட ஆரம்பிச்சிருக்கும்போது நல்லா ரீச் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரீச் ஆச்சு. எல்லாருக்குமே என்னோடய சேனலுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு, என்னோடய வாய்ஸ் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு, எல்லாமே பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கே வந்து டுவெண்ட்டி கே தேர்ட்டி கே அந்த மாதிரிக்கு வியூஸ் போகும். நான் அப்புறம் அப்படி வியூஸ் போகும். த்ரீ மந்த்லேயே வந்து பார்த்திங்கன்னா மானிட்டைஸ்லாம் அப்ளை பண்ணேன், டாலர் நல்லா ரீச் ஆச்சு. ஆனால் கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் வந்து சாங்ஸ் எடுத்து போட்டுட்டேன். எனக்கு ஃபஸ்ட்டு தெரியாது எனக்கு சாங்ஸ் போட்டால் இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும், காப்பிரைட், அது காப்பி ரைட் வந்து நம்ம கிளியர் பண்ணாமல் விட்டால் காப்பி ஸ்ட்ரைக்காக மாறிடும், அதுக்கு பின்ன த்ரீ மந்த்துக்கு வந்துட்டு நம்ம வீடியோ போட முடியாது, மானிட்டைஸ் கேன்சல் பண்ணிடுவாங்க எனக்கு அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கோ யாரும் இல்லை பார்த்தீங்களா. அப்போ அதனால வந்துட்டு அப்படியே விட்டுட்டேன். அதுக்கு பின்ன வந்து சாங்ஸ் எல்லாம் நிறைய சாங்ஸ் போட்டு நான் போட்ட வீடியோலாம் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, மோட்டிவேஷன் ஸ்பீச், அந்த பீ அந்த ஸ்பீச்சுக்கு பேக்ரவுண்ட் ஃபுல்லாகவே சாங்ஸ் போட்டிருந்தேன். சாங்ஸ் போட்டு தான் அந்த பே வாய்ஸ் கொடுத்துருந்தேன். அப்படி இருக்கும்போது ஒரு தொண்ணூத்தெட்டு வீடியோ இருக்கும். அந்த தொண்ணூத்தெட்டு வீடியோவுமே காப்பிரைட் வந்துருச்சு. அது காப்பிரைட் நான் பார்க்காம விட்டு அது காப்பி ஸ்ட்ரைக்காக மாதிரி த்ரீ மந்த்துக்கு வந்து மானிட்டைஸ் கேன்சல் ஆகிட்டு அதுக்கு பின்ன வீடியோவே போட முடியாமல் ஆயிடுச்சு. அதுக்கு பின்ன அந்த வீடியோ ஃபுல்லாகவே டிலீட் பண்ணிட்டேன். டிலீட் பண்ண பின்ன தொண்ணூத்தெட்டு வீடியோவும் போச்சு, டிலீட் பண்ணிட்டேன். டிலீட் பண்ணிவிட்டு த்ரீ மந்த்துக்கு வீடியோ போடாமல் இருந்து என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாமே போயிட்டாங்க. அதுக்கு பின்ன வந்துட்டு என் மனசு ரொம்ப உடஞ்சி போச்சு. இருந்தாலுமே வந்து எனக்குள்ளேயே வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, நானே என்னை நான் மோட்டிவேட் பண்ணிட்டேன். ஏன்னா கண்டிப்பாக நம்ம தோற்று போக மாட்டோம், நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போம், நம்ம இன்னியும் வீடியோ போடலாம், கண்டிப்பாக நம்ம வந்து நல்ல நிலைமைக்கு வருவோம் அப்படி சொல்லிட்டு எனக்கு ஒரு மன தைரியம் எனக்கு இருந்துச்சு. அப்போ வந்து என்னோடய அம்மாவும் எனக்கு மோட்டிவேட் பண்ணாங்க. மற்றபடி வந்து ஓப்பனாக சொல்லப்போனால் எனக்கு யாருமே மோட்டிவேட் பண்ண கிடையாது. எல்லாருமே சொன்னாங்க இது ஃபெயிலியர் ஆயிரும், இது வேஸ்ட் ஆயிரும், இதில் பணம் வராது, அப்புறம் வந்துட்டு நீ போடுறதே லூஸ் மாதிரி போடுற, அந்த மாதிரிலாம் சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க பேசியிருந்தாங்க.
நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என் மனசை காயப்படுத்துகிற மாதிரி தான் பேசுனாங்க. எனக்கு வந்து சப்போர்ட்டாக யாருமே பேசலை. என் அம்மா, அதை தாண்டி நான், அப்புறம் அதை தாண்டி என் ஆண்டவர், என் சத்குரு அப்பா, அப்படி தான் முருகர், அப்படி தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நம்பிக்கையோடு நான் கடவுள் மேலே இருக்க நம்பிக்கை, அதே சேம் டைம் வந்து நம்ம மேலேயும் நமக்கு நம்பிக்கை இருக்கணும். கடவுள் மேலே மட்டும் நம்பிக்கை வச்சுட்டு இருந்து வீடியோ போடாமல் கடவுள் மேலே மட்டும் நம்பிக்கை வச்சுருந்தா செட் ஆகாது, அது சக்ஸஸ் ஆகாது. நம்மளும் அதுக்கு முயற்சி பண்ணணும் இல்லையா? ஸோ வந்து நான் விடாமல் வீடியோ போட்டுகிட்டே இருந்தேன். வீடியோ போடும்போது பார்த்திங்கன்னா த்ரீ மந்த்து முடிஞ்சிருச்சு. அப்போ பார்த்திங்கன்னா எனக்கு அந்த மானிட்டைஸ் வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. த்ரீ மந்த்து கழிச்சு நான் வீடியோ போட்டேன். ஆனால் வீடியோக்கு வந்து வியூஸ் போகவே இல்லை. பத்து ஐம்பது அப்படி தான் வியூஸ் போச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, மனசு உடையக்கூடாது. ஏன்னா முப்பதுக்கே இருபதுக்கே போனவங்க போன வியூஸு போயிட்டு இருந்த வியூஸ் திடீர்னு ஒரு பத்துக்கே ஐம்பது சாரி பத்து வியூஸ் ஐம்பது வியூஸ் போகும்போது எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். அப்படி தான் மனசு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கு பின்ன விடாமல் நான் முயற்சி பண்ணி போட்டுகிட்டே இருந்தேன். ஆனாலும் நான் வீடியோ போடும்போது என்னோடய அம்மா ஒர்க்கு போயிடுவாங்க. அந்த எப்படி சொல்கிறதுனா அந்த லாக்டவுன் வரைக்கும் தான் எங்கள் அம்மா வீட்டில் இருந்தாங்க. அதுக்கு பின்ன வந்து எங்கள் அம்மாவும் வேலைக்கு போய், எங்கள் அம்மா உண்மையாகவே பாவம், அவங்களும் உடம்பு முடியலை தான், பட் இருந்தாலும் வேலைக்கு போகணும். அப்போ தானே ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, ரெண்டு பிள்ளைகளை வளர்த்தணும். ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வேலைக்கே எங்கள் அப்பா விட்டது கிடையாது. வீட்டு வீடு வீடு அப்படி தான் நான் இருந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு பயம் பயம் வெளியே போனாலே பயம், அந்த மாதிரி ஒரு ரோடு கூட எனக்கு க்ராஸ் பண்ண தெரியாது, அந்த மாதிரி தான் இருந்தேன். அப்போ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா தான் என்னை வெளியே ஒர்க்கு போனாங்க. நான் எங்கள் அம்மா காலையில் போனாங்கன்னா நைட்டு வர்றதுக்கு லேட் ஆகும். அப்படி தான் எங்கள் அம்மா வந்தாங்க ஒர்க்கு போயிட்டு. ரொம்ப ரொம்ப கஷ்டம் எங்கள் அம்மா. எங்கள் அம்மாவுக்கு உடம்பும் சரியில்லை. அதே டைம் என் தங்கச்சியும் படிச்சுட்டு இருந்தா. அந்த டைமில் என்ன ஆச்சுன்னா நான் வந்து வீட்டில் இருக்க வேலையும் செய்வேன், எல்லா வேலையும். எங்கள் அம்மா வேலைக்கு போ போகும்போது நாலு மணிக்கு எழுந்திரிச்சி எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு போவாங்க. பின்ன பேலன்ஸ் வேலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேலை பாத்திரம் கழுவுறது, வீட்டுக்கு கூட்டுறது, வீட்டில் சமைக்கிறது, அப்புறம் சில டைம் வந்து வீடு தொடச்சி விடுறது, துணி இருந்தால் துவைச்சி போடுறது, இந்த மாதிரி வந்து வேலையெல்லாம் இருக்கும் எனக்கு. அந்த மாதிரி என் வீட்டில் இருக்க வேலையும் செய்யணும், அதே டைம் வீடியோவும் நான் போடணும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்கு உட்காந்து நான் எழுதணும். இப்போ நம்ம இந்த வீடியோவாக இருந்தால் நம்ம விலாகுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ எடுத்து போடலாம். ஆனால் அது அப்படி கிடையாது, நம்ம எழுதணும். நம்ம எழுதுனா மட்டும்தான் நம்மளால் வாய்ஸ் கொடுக்க முடியும். எழுதாமல் வந்து நம்ம வாய்ஸ் கொடுக்க முடியாது. அப்போ வந்து நான் உட்காந்து எழுதுவேன் ஃபுல்லாக. ஒரு வந்து இப்போ நான் ஒரு மூணு வீடியோ இன்றைக்கி போடுறேன்னா அந்த மூணு வீடியோக்கு ஒரு ஒரு பத்து பேஜாச்சும் நான் உட்காந்து எழுதணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி எழுதி ஒவ்வொன்றா நானாக ஒவ்வொரு விஷயங்களையும் எழுதி எழுதி கேதர் பண்ணி, சிலது கேதர் பண்ணி போடுவேன், சிலது நானாக ஓனாக எழுதி என் லைஃப்பில் நடந்த விஷயத்தை வந்துட்டு அதை நான் மற்றவங்களுக்கு எப்படி நான் மோட்டிவேட் பண்ணுவேன் அப்படிங்கிறதையும் நான் எழுதுவேன். எழுதி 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 அதுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். எழுதுறக்கும் எழுதணும். அவ தூக்கமாக இருக்குமா, தூக்கம் வரும் மத்தியான டைமில். ஆனால் சில டைம் நான் தூங்கவே மாட்டேன், ஏன்னா வீடியோ போடணும் இல்லையா. அப்போது வீடியோ போட்டால் நமக்கு அமௌண்ட் வரும். ஸோ வந்து நம்ம ரீச்சும் ஆக முடியும். வீடியோக்கும் உட்காந்து எழுதுவேன். எழுதி வீடியோ போட்டு அதுக்கு பின் டைம் ஆயிரும். பார்த்தா ஒரு அஞ்சு மணி அந்த மாதிரி ஆகிடும். வீட்டில் வேலையும் செய்யணும். அதே டைம் எங்கள் அம்மா வந்து வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே சமைக்கும் சமைச்சு வைக்கணும். அந்த மாதிரிக்கு வந்து நான் செஞ்சு வைப்பேன். என் வீ என்னோடய வேலைகளையும் நான் பார்ப்பேன், அதே டைம் வந்து வீடியோவும் போடுவேன். இப்படி தான் லைஃப் போயிட்டே இருந்துச்சு. அதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆச்சு. மேரேஜ் ஆனதுக்கு பின்ன வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டேன். இங்கே வந்த பின்ன வந்து இந்த எனக்கு ரொம்ப ட்ராவல், அதுக்கு பின்ன இந்த ஊர் வந்து செட் ஆக கொஞ்சம் டைம் ஆச்சு. அதுக்கு பின்ன வீடியோ போட முடியாமல் இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் இந்த சேனல் இல்லை, இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, மம்மா மம்மா சேனல் கிடையாது, அந்த ஆர்ஜி டுவெண்ட்டி ஃபைவ் தான் இருந்துச்சு. அப்போ இதுக்கு வந்து சரியாக வீடியோ போட முடியாது, ஒன்று ரெண்டு அப்படி தான் வீடியோ போட ஆரம்பித்தேன். மூணு நாள் போட்டிருந்தது வந்து ஒன்று, ஒரு நாளைக்கு ஒன்று அப்படி தான் போட ஆரம்பித்தேன். அப்போ வந்து அதுக்கு பின்ன ப்ரெக்னென்ட் ஆன பின்ன சுத்தமாக வீடியோவே போட முடியல. ஏன்னா ஃபுல்லாக உடம்பு சரியில்லை, வாமிட்டு, வயிறு வலி இப்படி இருந்துச்சு. இப்போயும் அப்படி தான் இருக்குது. இப்போயும் பார்த்திங்கன்னா அந்த சேனலில் வந்து ஒரு வீடியோ அப்படி தான் வரும். இருந்தாலுமே எனக்கு எனக்கு வந்து இந்த சேனலை விட அந்த சேனலில் வீடியோ போடும்போது இன்னுமே எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ அதே மாதிரி இந்த சேனல்லே வீடியோ போட போட ஆரம்பிப்பேன், இதுவும் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் அப்படியே தான் இப்போயுமே பார்த்திங்கன்னா இப்போ நான் மேரேஜ் ஆயிடுச்சுங்களா, மேரேஜ் ஆன பக்கம் நம்ம எப்படி இருக்கணும், நம்ம வேலையும் செய்யணும். சும்மா வந்துட்டு ஃபோனே நம்ம கையில் வச்சுட்டு இருக்கக்கூடாது. அதையும் தாண்டி என் ஹஸ்பண்ட் வந்து சும்மா லைவ் போட்டுகிட்டே இருப்பாங்க பார்த்திங்களா சில பேர்லாம். அந்த மாதிரிலாம் என் எங்கள் வீட்டில் வந்து லைவ் சும்மா போட்டுட்டு இருக்கலாம் வந்துட்டு எப்படி சொல்கிறது, என் ஹஸ்பண்ட் ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா எனக்கு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், அதையும் தாண்டி என்னோடய ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். நம்ம சும்மா ஃபோனை வச்சுட்டே இருக்க முடியாது. ஸோ அதனால் வந்து என் ஹஸ்பண்ட் இப்போ வ இப்போ நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல் அப்போ எப்படி சொல்கிறது, ஒரு பத்து நிமிஷத்தில் என் ஹஸ்பண்ட் வந்துடுவாங்கன்னா நான் வீடியோ போடுவேன், லைவ் போடுவேன். என் ஹஸ்பண்ட் இல்லாமல் நான் லைவ் லைவ் போட மாட்டேன் எப்போயுமே. ஹஸ்பண்ட் இல்லாமல் லைவ் போட மாட்டேன். ஹஸ்பண்ட் ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுவாங்கன்னா நான் லைவ் போடுவேன். அதுவுமே வந்து டைம் இருக்குது. டைம் இருக்குன்னா வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் இல்லைனா ஆஃப்டர்நூன் இல்லைனா ஈவினிங். ஈவினிங் வந்து ஒரு நைட் வந்து ஒரு ஒம்பது மணிக்குள்ளே அந்த மாதிரி டைமில் தான் நான் நாங்கள் லைவ் போடுவோம். அதுதான் வந்து என் ஹஸ்பண்டுக்கும் பிடிக்கும், என் மாமனாருக்கும் பிடிக்கும், அதே எங்கள் அம்மாவுக்கும் பிடிக்கும். நம்ம ஃபோன் யூஸ் பண்ணலாம், நமக்கு யூடியூப் வந்து பணம் சம்பாதிக்கலாம் யூடியூப்பில். ஆனால் வந்து நமக்குன்னு ஒரு டைம் இருக்குது. அதுக்குமே ஃபுல்லாக வந்துட்டு ஃபோன் வச்சுட்டு ஃபுல்லாக லைவ் ஃபுல்லாக வீடியோ அப்படியும் நம்ம இருக்கக்கூடாது. நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டால் அங்கே எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருக்கணும். ஸோ அதனால் வந்து இங்கே இருக்க வேலைகளும் நான் செய்யணும் செய்வேன். அதே சேம் டைம் என் அத்தை மாமா கூடயும் உட்காந்து நாங்கள் பேசுவோம். அப்புறம் வந்துட்டு மோஸ்ட்லி அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். என் ஹஸ்பண்ட் வந்து என் ஹஸ்பண்ட் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். பின்ன டைமில் வந்து நான் வீடியோ எடுத்து வச்சு வீடியோ போடுவேன். இப்படி தான் வந்துட்டு என் லைஃப் போயிட்டுருக்கு. ஏன்னா வந்து நம்ம ஃபுல்லாக ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, அதுவும் செட் ஆகாது, அதுவும் தப்பான ஒரு விஷயம். அதனால வந்துட்டு நம்ம எல்லா ஒர்க்கும் பார்க்கணும். இப்படி தான் இப்போ வரைக்கும், இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்கன்னா இந்த நாள் வரைக்கும் இப்படி தான் வந்துட்டு என் லைஃப் போயிட்டுருக்கு. இவ்வளோ தான் என்னோடய Intro வீடியோ. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. பின்ன வேறு என்ன இல்லை. எனக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், thank you.